Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். வழக்கம் போல என் மாடித்தோட்டத்தில் இருக்கும் ரோஜா செடிகளுக்கு நன்றாக நீர் பாய்ச்சிய பின் நான் கொடுக்கப் போகும் உரம் சீவீட் என்றழைக்கப்படும் கடற்பாசி உரமாகும். இது ஒரு இயற்கை உரமாகும் மற்றும் இதிலுள்ள சத்துக்கள் தாவரத்தின் ஆரோக்கியமான மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் வளர உறுதுணையாக இருக்கும். இது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும் ஊக்கியாக செயல்படுகிறது, பயிர் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியை தூண்டுகிறது, பயிர் விளைச்சலை அதிகரிக்கிறது, மேம்பட்ட தாவர வீரியம், வேர் மற்றும் தளிர் வளர்ச்சி, அதிக பூக்கள் மற்றும் பழங்கள் போன்றவற்றில் வெளிப்படுத்தப்படும் பயிர்களுக்கு முழுமையான ஊட்டச்சத்து பலனை அளிக்கிறது. பயிர்களின் உடலியல் செயல்திறனை மேம்படுத்துகிறது. இது மண்ணிலிருந்து அதிக ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு வழிவகுக்கிறது. பூக்களின் தரத்தை மேம்படுத்துகிறது, சிறந்த வடிவம், அளவு, சீரான தன்மை, நிறத்தை கொடுக்கிறது. கடற்பாசி உரம் பயிர்களின் மன அழுத்தத்தை தாங்கும் திறனை அதிகரிக்கிறது மற்றும் பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கு எதிரான எதிர்ப்பை அதிகரிக்கிறது. லிட்டருக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற கணக்கில் பத்து லிட்டர் நீருக்கு தேவையான அளவு எடுத்து கலந்து கொடுக்கிறேன். வழக்கம் போல ஒவ்வொரு செடிக்கும் அறுநூறு மில்லி என்ற கணக்கில் கொடுக்கிறேன். வெயில் காலங்களில் இதுபோல் கொடுக்கப்படும் இயற்கை உரங்கள் தாவரங்களின் வேர்களை வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும். ஆகவே வாரம் ஒருமுறை இம்மாதிரியான உரங்களை கொடுப்பது சிறந்தது. நல்ல நீர் மேலாண்மையும் பாதுகாப்பான உரமும் சிறந்த கவனிப்பும் வெயில் காலங்களில் கூட ரோஜா செடிகள் புதிய கிளைகள் எடுத்து வளர உதவியாக இருக்கும். இன்றைய தகவல் இது மட்டுமே. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.